அன்பிற்குரிய நண்பர்களே, ஒரு பொது தலைப்பில் என் கருத்துக்களை வெளியிட என்னை அனுமதியுங்கள். தேர்தல் காலம் என்பதனால் இந்தியா முழுக்க பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்கள் கட்சி வெற்றி பெறுமானால் இவையெல்லாம் செய்வோம் என்று ஒரு வாக்குறுதிகளை, அதற்கு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்று பெயர், வெளியிடுகிறார்கள். ஒரு வேட்பாளர் நான் வென்றால் இதையெல்லாம் செய்வேன் என்று சொன்னால் அது ஒரு வேட்பாளரின் வாக்குறுதிகள். ஒரு அரசியல் கட்சியே சொல்லுமானால் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் செய்வார்கள், என்னென்ன சீர்திருத்தங்கள், என்னென்ன நடைமுறை மாற்றங்கள், மக்களுக்கு நன்மைகள், பயன் தருகிற பல விஷயங்களை இப்படி ஒரு பட்டியல் கொடுப்பார்கள். இப்போது மிக மோசமாக போய்கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு இடத்தில் இருக்கிற வைகோவின் மகன் துரை வையாபுரி கூட ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. அதை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்று அழைப்பது தவறு. ஒரு தனி வேட்பாளருடைய வாக்குறுதிகள். திருமாவளவன் இரண்டு இடங்கள் இருக்கிறார். அவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலினை ஆதரியுங்கள், ஸ்டாலின் அழைக்கிறார் வாருங்கள். இவர் பிரதம மந்திரி வேட்பாளர் அல்ல. மத்தியில் ஆட்சி அமைக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் திமுகவுக்கு கிடையாது. இப்படி ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கு மனதில் தோன்ற கற்பனைகளையெல்லாம் வாக்குறுதிகளாக மாற்றி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எளிமையான, எனக்கு நீங்கள் வாக்களித்தால் இதெல்லாம் நான் உங்களுக்கு செய்வேன், இதுதான் அடிப்படையில் சுருங்க ஒரே வார்த்தையில் சொன்னால் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. இது ஒரு கன்வென்ஷனாக மரபுப்படி நடக்கிறது, தவறல்ல. ஒரு ஐந்து வயது சிறுவனிடம் அரை கிலோ தக்காளி வாங்கி கொண்டு வா, அடுத்த தெருவில் இருக்கிற கடையில் போய் நான் உனக்கு சாக்லேட் தருவேன் என்றால் அதுவும் ஒரு வாக்குறுதி தான். அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை அவன் செய்வதற்கு ஒரு ஊக்கம், ஒரு டிப்ஸ் என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஒரு இளம்பெண் படிப்பு படித்து டாக்டராக படித்து கொண்டிருக்கிறார். நீ ஒரு முதல் மார்க் வாங்கினால் உனக்கு ஒரு கார் வாங்கி தருகிறேன், நீ கேட்ட காரை. ஒரு வாக்குறுதி, அவளை தூண்டுகிற வாக்குறுதி. நன்றாக படிக்க வேண்டும் என்று அவளுக்கு ஒரு கட்டாயத்தை தூண்டுகிற, உண்டாக்குகிற, மனதில் பதிய வைக்கிற வாக்குறுதி. ஒரு பெண் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் அவளை செய்ய வைக்க, அம்மா இதையெல்லாம் செய், நீ விரும்புகிறவனை உனக்கு நான் மனமுடித்து வைக்கிறேன், இது ஒரு விதமான வாக்குறுதி. இப்படி பல வாக்குறுதிகள் மனித வாழ்க்கையில் பல்வேறு பருவங்களில் கால ஓட்டத்தில் எழத்தான் செய்யும். இந்த பின்னணியில்தான் நான் ஒரு மிகச்சிறந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, ஒரு வாக்குறுதியை நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே உங்கள் முன்னால் வைக்கிறேன். தயவு செய்து கேட்டு மகிழுங்கள். ஒருவேளை காலம் கருதி நான் எல்லாவற்றையும் சொல்ல முடியாமல் இருக்கலாம். மிக விரைவாக நான் ரசித்த பல விஷயங்களை சொல்லுகிறேன். ஒரு வாக்குறுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அநேகமாக உலகின் எந்த மொழியிலும், எந்த தேசத்திலும், எந்த பிரதேசத்திலும், எந்த கண்டத்திலும், எந்த கிராமத்திலும் இதைவிட சிறந்த உதாரணம் இருக்க இயலாது. நான் ஒரு எட்டு வயதிலே பார்த்து படித்து ரசித்தவை எனதனால் என் இதயத்தில் மிக மிக ஆழமாக அடித்தளத்தில் ஊன்றி போய்விட்ட வாக்குறுதிகள். அவை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பது வேறு. எந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவும் முழுமையாக நிறைவேற்றப்படுவதில்லை என்பது அநேகமாக ஒரு சாபக்கேடு. ஆனால் தயவு செய்து பாருங்கள், இதைவிட சிறந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ யாராவது வெளியிட்டிருக்க முடியுமா என்று பாருங்கள். யார்? பாரதி என்கிற கவிஞன். அவன் எழுதிய பாடல்கள் மறைந்து கிட்டத்தட்ட நூறாண்டுகள் ஆகப் போகிறது. அவன் எழுத்துக்கள் சாகா வரம் பெற்ற எழுத்துக்கள் என்பதையும் தாண்டி அவன் சொல்லியிருக்கிற விஷயங்களையெல்லாம் தயவு செய்து பாருங்கள். என்னை சின்ன வயதில் மிகவும் ஈர்த்தவன் பாரதி. வேறொன்றும் இல்லை, ஒரு ஏழு எட்டு வயதிலே என்ன இருக்க முடியும்?
படி படி என்று அந்த பாடம் படித்தாயா, இந்த பாடம் படித்தாயா, இலக்கணம் படித்தாயா, வீட்டுப்பாயம் படித்தாயா, விஞ்ஞானம் படித்தாயா, சரித்திரம் படித்தாயா, கணக்கு போட்டாயா என்று ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சகோதரர்களும் சகோதரி மேலே உள்ளவர்களும் என்னை கொத்தி எடுத்த போது, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று என்னை உற்சாகப்படுத்தியவன் என்பதனால் நான் பாரதியை நிமிர்ந்து பார்த்தேன். ஆஹா, இந்த முண்டாசு கட்டிய ஐயர்தான் நம்ம ஆள். நாம் என்ன விரும்புகிறோமோ அதை செய்யென்று நமக்கு அனுமதி கொடுக்கிறான், நம்மை உற்சாகப்படுத்துகிறான், ஊக்கப்படுத்துகிறான், தட்டி கொடுக்கிறான் என்கிற எண்ணத்தில் ஆரம்பித்ததுதான் பாரதியை பற்றிய படிப்பு. ஆனால் நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீர்கள், ஆனால் எத்தனை பேர் அவன் சொன்னதை உணர்ந்திருக்கிறீர்கள் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கை இன்மை அல்ல, எனக்கு தெரியவில்லை என்பதை நான் சற்று தெளிவாக தெரியப்படுத்துகிறேன், அவ்வளவுதான். மற்றபடி யார் மீதும் எனக்கு நம்பிக்கை குறைவில்லை. நிச்சயமாக நன்றாக படித்திருப்பீர்கள். இன்றைக்கு என்னவெல்லாம் சொல்லுகிறோமோ அதையெல்லாம் பாரதி அன்றைக்கே பாடல்களாக பாடியிருக்கிறான். இந்தியா சுதந்திரம் அடைந்தால் இதெல்லாம் நடக்கும், ஒரு கனவு. அதில் சமூக நீதி வருகிறது, இன்டர்ஸ்டேட் ட்ரேடு வருகிறது, தன்மானம் வருகிறது, விஞ்ஞானம் வருகிறது. நண்பர்களே, எல்லாவற்றையும் எப்படி அவன காதல் வருகிறது, எப்படி எல்லா மொழியையும் காதலிக்க வேண்டும் என்று அவனால் சொல்ல முடிகிறது. இன்டகிரேஷன் ஆஃப் this country, ஒன்றுபட்ட இந்தியா என்பதையும் சொல்லுகிறான். மிக விரைவாக அதை அடிக்க முயற்சிக்கிறேன். பாப்பானை ஐயரென்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துரையென்ற காலமும் போச்சே. நண்பர்களே, இன்று வரை போகவில்லை என்பதுதான் என் வருத்தம். இது இந்த மேனிஃபெஸ்டோ என்கிற எதற்கும் இருக்கிற சாபம் என்றே நான் கருதுகிறேன். போகட்டும். அடுத்தது, அவன் எப்படிப்பட்ட விஷயங்களையெல்லாம் பார்க்கிறான் பாருங்கள். ஒன்று இரண்டல்ல. நான் சொன்னேன் அல்லவா, இன்டர்ஸ்டேட் ட்ரேடு, கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். நண்பர்களே, நான் இதில் அவனை மிக அதிகமாக காதலித்த காரணம் அவன் பயன்படுத்திய வார்த்தை, தேர்ந்தெடுத்த வார்த்தை மாறு கொள்வோம். அவன் வியாபாரம் மட்டும் சொல்லவில்லை. நான் கோதுமையை வாங்கி கொண்டு நூறு ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தால், ஐம்பது ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தால் அது வியாபாரம். இது பண்டமாற்று, மாறு கொள்வோம். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். நான் காவிரி கரையில் பிறந்து வளர்ந்து குளித்து மகிழ்ந்தவன் என்பதனால், கும்பகோணம் சொந்தவர் என்பதனால் ஒரு தனி காதல் பிறந்தது. இன்டர்ஸ்டேட் ட்ரேட் அவன் மொழியிலே. காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம். நண்பர்களே, சகோதரர்களே, அந்த காலத்தில் ரேடியோ கூட அரிதாகத்தான் இருந்தது. தொலைக்காட்சிகள் இல்லை. இன்றைக்கு இருக்கிற விதவிதமான மொபைல்கள் இல்லை. இதை கனவு காணுகிறான். காசியில் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம். நான் முடிந்தவரை விளக்கங்களை தவிர்க்கிறேன். காரணம், நான் சொல்லுகிற விளக்கங்களை விட நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அமைதியாக உட்கார்ந்து சிந்தித்தால் இன்னும் ஆயிரம் விளக்கங்கள் உங்கள் மனதில் வரக்கூடும். எனவே ஒரு கருத்தை நான் சொல்லி உங்களை கெடுத்துவிட விரும்பவில்லை. ஆயுதம் செய்வோம், நல்ல காயுதம் செய்வோம். நண்பர்களே, ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம், இன்று வரை குவாலிட்டி பேப்பர் இந்தியாவில் தயாரிக்கப்படவில்லை. Best quality paper, first, second, third, அநேகமாக ஏழு எட்டு குவாலிட்டி, ஒன்றில் ஆரம்பித்து எட்டு வரை வெளிநாட்டிலிருந்து தான் இன்னும் நாம் பேப்பரை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். சரி, ஆயுதம் செய்வோம். எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்கள் பாரதி. இன்று வரை நாம் ஆயுதங்களை வெளிநாட்டில்தான் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். நாம் செய்ய ஆரம்பித்திருந்தால் மோடி விமானங்களை வெளிநாட்டிலிருந்து வாங்கிவிட்டு உச்சநீதிமன்றத்தில் நான் உனக்கு அந்த ஃபைலையெல்லாம் காண்பிக்க மாட்டேன், நான் எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன் என்றெல்லாம் அந்த ஃபைலை காண்பித்தால் இராணுவ ரகசியங்கள் வெளிப்பட்டுவிடும் என்று சொல்லக்கூடிய தைரியமுள்ள பிரதம அமைச்சர்.
பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிற முயற்சி போகட்டும். காங்கிரஸ் உத்தமர்களா? அவர்கள் கப்பல் வாங்கினார்கள். இதேதான் ஊழல். அதுவும் பெரிதாக எழுந்தது. ஆனால் வலிமை மிக்கவர்கள் எதையும் மூடி மறைத்துவிடக்கூடும். அந்த கெட்ட பெயர் ராஜீவ்காந்திக்கு வந்தது. இன்று வரை நாம் ஆயுதமும் செய்யவில்லை, காகிதமும் செய்ய நல்ல காகிதமும் செய்யவில்லை. எந்த காலத்திலே பாரதி பாடுகிறான் பாருங்கள். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் பாரதியினுடைய கனவை. இந்தியா சுதந்திரம் பெற்றால் இதெல்லாம் கிடைக்கும், இதெல்லாம் தருவோம். ஒரு முறை ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் காங்கிரஸில் இருந்த திரு கண்ணதாசன் அவர் ஒரு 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 ஃப்ளோவோடு பேசுவார், அழகாக இருக்கும், எதுகை முனையும் இருக்கும், இலக்கியம் இருக்கும், கருத்து இருக்கும். அவர் ஒரு முறை பேசினார் ஒரு பொதுக்கூட்டத்தில், காங்கிரஸ் பொதுக்கூட்டத்தில். அவர் ஒரு பதினெட்டு கார்களின் பெயரை சொன்னார். அன்றைக்கு இந்த கார்களெல்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகள் இருக்கும். அடிக்கடி சாலைகளில் காணப்பட்ட கார்கள் இந்த ஒரு பதினெட்டு அல்லது பதினாலு அந்த கார்கள் மேக் பெயர்களை எல்லாம் சொல்லிவிட்டு எந்தெந்த கம்பெனி என்று இவையெல்லாம் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கார்கள் என்று சொல்கிறார். இந்தியாவில் இந்த கார்களை பொறுத்தவரை இரண்டே இரண்டு பாகங்கள் தான். எல்லோரும் நின்று பார்த்தோம், என்ன இரண்டு பாகங்கள்? ரேடியேட்டரில் ஊற்றப்படுகிற தண்ணீரும் கார்பரேட்டரில் கலந்து போகிற காற்றும் தான் இந்திய தயாரிப்புகள். மீதி அத்தனையுமே வெளிநாட்டு தயாரிப்புகள் என்ற போது நான் உட்பட எல்லோரும் மெய்மறந்து தொடர்ந்து ஐந்து நிமிடம் கைதட்டினோம். இதைத்தான் பாரதி அன்றைக்கே சொன்னான். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். என்ன என்னவெல்லாம் கனவு கண்டிருக்கிறான் பாருங்கள் நண்பர்களே. நேரமில்லாத காரணத்தால், நான் முடிக்க வேண்டிய தேவை இருக்கிற காரணத்தால் நான் சொல்லுகிறான், மையத்து நாடுகளில் வடக்கிலிருந்து வருகிற தண்ணீரை வைத்து பயிர் செய்குவோம். இதைவிட ஒன்று சிறப்பானது நண்பர்களே. என்னை இளம் வயதில் ஈர்த்தது. இந்த எழுபது வயது வரை என்னால் அதை மறக்க இயலவில்லை. என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரை அது என் நினைவில் இருக்கும்.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். நண்பர்களே, இதை கொஞ்சம் நான் விளக்கி சொன்னால்தான் நான் ஏன் ஈர்க்கப்பட்டேன் இந்த வரிகளால், எதனால் நான் ஒரு பதினேழு வயது பதினெட்டு வயதிலே காதல் கான் பாரதியை காதலிக்க ஆரம்பித்தேன் என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொன்றாக பார்ப்போம். சிந்து நதியின் மிசையினிலே. நண்பர்களே, காவிரி நதி இல்லையா? அங்கு படகு ஓட்ட முடியாதா? ஏன் சிந்து நதி? சேர நன்னாட்டிலும் பெண்களுடனே. தமிழ் பெண்கள் அழகில்லையா? முகம் அழகில்லையா? உடல் அங்கங்கள் அழகில்லையா? தோல் இல்லையா அழகு? கன்னங்கள் அழகில்லையா? உதடுகள் அழகில்லையா? சிரித்தால் எந்த ஒரு ஆணையும் மயக்கக்கூடிய அழகு தமிழ் பெண்களுக்கு இல்லையா? இருக்கிறது. என்னை விட பாரதிக்கு அதிகமாக தெரியும். ஆனாலும் கூட பார்த்தவுடன் பற்றி கொள்ளுகிற அழகு என்பது ஒரு ஆணுக்கு உடல் வாகு அல்லது தேங்காய் எண்ணெயினுடைய மினுமினுப்பு ஏதோ ஒன்று. கேரள பெண்கள் அழகில் இன்று வரை யாராலும் அருகே, எந்த இனத்தாலும் அருகே போக முடியவில்லை. அவர்கள் அணிந்திருக்கிற ஆடை கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இவை அத்தனையும் வைத்து ஒரே வரியில் சொன்னான், சேரணன் நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து. நான் ஒரு கணம் அதிர்ந்து போனேன். ஏன்? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. ஏய் பாரதி, நீதானே சொன்னாய், இப்படி கட்சி மாறிவிட்டாயே. சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து. நண்பர்களே, நான் முட்டாள், பாரதி மிகச்சிறந்த அறிவாளி. காதலுக்கு இன்று வரை தெலுங்குதான் சிறந்த மொழி. கொஞ்சுவதற்கும் ரொமான்ஸுக்கும் தெலுங்கை போல் தமிழ் சிறந்த மொழி. நான் ஒன்றும் தமிழில் நீங்களோ நானோ தேர்ந்தெடுத்து பேசுகிற மொழி ஆவலை தூண்டலாம் காதலில். ஆனால் தெலுங்கு மொழியில் இருக்கிற சில வார்த்தைகள் காதலுக்காகவே உண்டாக்கப்பட்டதோ, ரொமான்ஸுக்காகவே உண்டாக்கப்பட்டதோ என்கிற எண்ணம் அந்த வார்த்தைகள் என் காதில் விழுகிற போது எனக்கு எழுகிறது. அது இரவு நேரம், நன்றாக கவனியுங்கள். விளையாடி வருவோம். என்ன விளையாட்டு? ஃபுட்பாலா, கிரிக்கெட்டா? யாரோடு? சேரணன் நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து. வாலிபாலா? இல்லை, வாலிபப்பால். அந்த இடத்தில், அந்த நேரத்தில், அந்த சூழ்நிலையில் காதல் விளையாட்டு. வாலிபால் இல்லை, வாலிப விளையாட்டு, வாலிப பால். இப்படி எல்லாவற்றையும் இணைப்பதென்பது காதலுக்காக மட்டுமே அல்ல. தயவு செய்து நீங்கள் வேறு மாதிரி இதை புரிந்து கொண்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் சற்று நான் விளக்கிச் சொல்லுகிறேன். இத்தனை பேரையும் ஒன்றாக்கி ஒன்றுபட்ட இந்தியாவை கொண்டு வந்து காதலையும் காண்பிக்கிறான். இவையெல்லாம் இந்தியாவுக்கு ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை கிடைத்தால், சுதந்திரம் கிடைத்தால், இந்தியா ஒரு சுதந்திர நாடாக நிமிர்ந்து நிற்குமானால் நடக்கும் என்று கிட்டத்தட்ட ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுத்தவன் முண்டாசு கவிஞன் பாரதி. சிலது நடந்திருக்கிறது, சிலது தோற்றிருக்கிறது. எப்படி இருந்தாலும் என் கடைசி மூச்சு இருக்கிற வரை இந்த வரிகளை, அவன் கண்ட கனவை, அது என்ன ஒரு அழகான காக்டெயில் பாருங்கள். சேரணன்னா சிந்து நதியின் இசை நிலவிலே சேரணன் நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து, ஒரு காக்டெயில், ஒரு ஒண்டர்ஃபுல் காக்டெயில். எதையெல்லாம் கோத்து சேர்த்து விடுகிறான் பாருங்கள். ஒரு அழகான மாலையாக தொடுக்கிறான். நேஷனல் இன்டகிரேஷன் நண்பர்களே, இதை நீங்கள் தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்தால் யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. இதுதான் உண்மையிலேயே இதன் அடிப்படையிலே ஏதாவது ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்திருக்கிறதா என்றால் இல்லை.
அவன் இறந்து பல பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் சீனா படையெடுத்தது. அவன் பாடிய காலத்தில், ஏன் அவன் வாழ்க்கையில் உயிரோடு இருந்த காலத்தில், அவன் வாழ்நாளில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பகையில்லை. ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்திங்கு புகழென்ன நீதி சீனத்தராய் விடுவரோ. அறுபத்தி மூன்றில் தான் சீனா படையெடுத்தது, ஆக்கிரமித்தது. அதை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலே பாடியிருக்கிறான் பாருங்கள். நண்பர்களே, நான் பாரதியை வணங்குகிறேன். அவன் கவிதை திறனுக்காக என்பதையும் தாண்டி ஒரு வாக்குறுதிகள் எப்படி இருக்க வேண்டும், சமுதாயத்தை எப்படி திருத்த வேண்டும். வெள்ளை பரங்கியை துரையின்ற காலமும் போச்சே. அவர் பிராமணர். பாப்பனனை பார்ப்பானை ஐயரென்ற காலமும் போச்சு. அப்படிப்பட்ட ஒரு காலம் கனியும் என்று நம்புகிறேன். நன்றி.